இனி ஒருபோதும் நான் வந்து வெளிநாட்டுக்கு போக மாட்டேன், இந்தியாவில் தான் பணிபுரிவேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப்பை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து சொல்லியிருக்காரு. பயங்கரமாக வந்து பாதிப்புக்கு உள்ளானதுனால இந்த வார்த்தையை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. பஞ்சாப்ல இருக்கக்கூடிய கபூர்தலா நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாஜ்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் பல்வீந்தர் சிங். இவர் வந்து 12ஆம் வகுப்பு வரையும் படித்து முடிச்சிருக்காரு. இவர் வீட்டில் வந்து விவசாயம் அப்படிங்கிறது பிரதான தொழிலாக இருக்குது. அதை நம்பி தான் இவங்களுடைய வாழ்வாதாரம் இருந்துட்டுருக்கு. இவருக்கு 2 சகோதரிகள் இருக்காங்க. இந்த நிலையில தான் இவர் வந்து அமெரிக்கா போகணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய கனவாக வச்சுட்டு இருந்திருக்காரு. இதனால முகவர்களை அணுகிறாரு. முகவர்கள் மூலயமா சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள குடியேறதுக்கான வழிகளை தேடுறாரு. அந்த வகையில் கிட்டத்தட்ட 32 லட்சம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகவர் சொல்றாரு. அதன்படி முதற்கட்டமாக 28 லட்சம் ரூபாயை வந்து அந்த முகவர்கிட்ட வந்து இவர் கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இவருடைய பயணம் வந்து தொடங்குது. அந்த வகையில் டெல்லியிலிருந்து மும்பை போகிறாரு, மும்பையிலேருந்து நெதர்லாந்து போகிறாரு, நெதர்லாந்துலேருந்து சுரினாம் அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு போகிறாரு, அங்கிருந்து கானா போகிறாரு, கானாலேருந்து அமேசான் காடுகள் வழியாக வந்து பிரேசில் போகிறாரு, பிரேசில்லேருந்து பொலிவியா, பொலிவியாலேருந்து பெரு, பெருலேருந்து ஈக்வடார், ஈக்வடார்லேருந்து கொலம்பியா அப்படின்னு சொல்லிட்டு பல பகுதிகளுக்கு மாறி மாறி இந்த பயணம் வந்து போகப்படுது. இதை தான் வந்து கழுதை பாதை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதை பற்றி கழுதை பாதைனா என்ன, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத பின்னாடி விளக்கமாக சொல்கிறேன். இப்போ இந்த கழுதை பாதை வழியாக வந்து இவர் கொலம்பியா வரையும் போயிறாரு. அந்த இடத்துல தான் கடத்தல் கும்பலால் வந்து அவர் கடத்தப்படுறாரு. அங்கே இருக்கக்கூடிய அந்த கும்பல் இவர்கிட்ட இருக்கக்கூடிய பாஸ்போர்ட், இவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்போன், மற்ற உடைமைகள் எல்லாத்தையும் வந்து பிடுங்கி வச்சுக்கிறாங்க. பிடுங்கி வச்சுட்டு மிரட்டுறாங்க, நீ பணம் கொடு, கொடுக்கலன்னா உன்னை கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இவர் வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அங்கேருந்து அழுகிறாரு. அழுததுக்கு அப்புறம் ஏற்கனவே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நிலம் வீடெல்லாம் விற்று தான் வந்து இந்த 28 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில் அந்த எக்ஸ்ட்ரா 2 லட்சம் ரூபாய் இவங்க வேணும்னு சொல்லிட்டு இந்த கும்பல் கடத்தல் கும்பல் வந்து மிரட்டுது. மிரட்டதுக்கு அப்புறம் மேலும் 2 லட்சம் ரூபாய் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இப்போதான் அவருக்கு வந்து புலப்படுது, நம்மளால் உயிர் பிழைக்க முடியாது அப்படின்ட்டு. பணத்தை வாங்கிட்டு திருப்பியும் மிரட்டுறாங்க. சரியான உணவு போடுறதில்ல. தொடர்ந்து பல நாட்கள் அவங்களுடைய பிடியில் இருக்காரு. ஒரு ரூமில் வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. கையில் எந்த ஒரு உடைமைகளோ எதுவுமே இல்லை. ரொம்ப பயங்கரமான கஷ்டத்துக்கு உள்ளாகிறாரு. அப்போ தான் வந்து உயிர் பிழைக்க மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி பார்த்தா என்ன, நம்ம எப்படி இருந்தாலும் சாக போகிறோம், நம்ம ஒரு முயற்சி பண்ணி தப்பிக்க முடியுதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த கும்பல்கிட்டேருந்து தப்பிக்கிறாரு. தப்பிச்சு காடுகளில் வந்து காடுகள் வழியாக வந்து பல்வேறு பகுதிகளுக்கும் ஓடுறாரு. இப்படி ஓடும்போது அவர்கிட்ட வந்து கையில் செல்ஃபோன் கிடையாது, பணம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த காடுகளில் இருக்கக்கூடிய மழை நீரை குடிச்சு தான் வாழ்ந்திருக்காரு. மரங்களில் இருக்கக்கூடிய பழங்கள் அப்படிங்கிற மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய விஷயங்களை சாப்பிட்டு தான் தன்னுடைய உயிரை வந்து பாதுகாத்திருக்காரு. ரொம்ப உடைகள்லாம் கிழிஞ்சு பயங்கர மோசமான ஒரு நிலையில் அவர் இருந்திருக்காரு. அப்படி தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து அவர் வந்து உதவி கோரியிருக்காரு. அந்த காடுகளில் பார்க்கக்கூடிய உள்ளூர் மக்கள்கிட்ட உதவி கோரியிருக்காரு. இப்படி இந்த கும்பல் கூட இருந்த அந்த கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் இதில் வந்து கழிஞ்சிருக்கு. இந்த ஒரு ஆண்டுகள் அவர் அங்கே சிக்கி இருந்த காலகட்டத்தில் அந்த கடத்தல் கும்பல் பேசக்கூடிய இந்த ஸ்பானிஷ் மொழியை வந்து கேட்டு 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 ஒரு சில வார்த்தைகளை தெரிஞ்சு வச்சிருக்காரு. அது அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டது அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசுறதுக்கு, வெளியில் வந்து மக்கள்கிட்ட உதவி கேட்கறதுக்கு அந்த ஸ்பானிஷ் மொழியை தெரிஞ்சுக்கிட்டது உதவியாக இருந்திருக்கு. அப்படி கிட்டத்தட்ட லிஃப்ட் கேட்டே வந்து 600 கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டிருக்காரு. பயணம் மேற்கொண்டு கொலம்பியாவில் இருக்கக்கூடிய பொகோட்டா நகரத்தை வந்து அடையிறாரு. அங்கே இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தை அணுகி அங்கிருந்து அவர் வந்து மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பி இருக்காரு. இது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அவர் வந்து இதை எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னா, மீண்டும் நான் இந்தியாவுக்கு வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. இது இன்னொரு பிறப்பு மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கப்புறம் வந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு நான் போகவே மாட்டேன், இந்தியாவில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்ணீர் கதையை வந்து பகிர்ந்துக்கிறாரு. இப்படி இந்த ஒரு இளைஞர் வந்து மோசமான அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொண்டிருக்காரு. இது தொடர்பாக முகவர்கள் மீது வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதற்கு முன்பு ஆகாஷ் வீர் சிங் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து தன்னுடைய மனைவி 2 குழந்தைகளோட கழுதை பாதை வழியாக அமெரிக்காவுக்குள்ள செல்ல முயற்சி மேற்கொண்டிருக்காரு. அதற்காக 90 லட்சம் ரூபாயை முதற்படியாக வந்து கொடுத்திருக்காரு. கொடுத்துட்டு அவர் கொலம்பியா வரையும் போயிட்டாரு, அடுத்தடுத்த நாடுகளை கடந்து. அப்போது கொலம்பியாவில் வந்து ஒரு கடத்தல் கும்பல் வந்து அவர் கடத்துறாங்க. கடத்தி 50 லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் அவரை விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது 50 லட்சம் ரூபாய் கொடுத்து கிட்டத்தட்ட 1,40,00,000 ரூபாய் செலவு செஞ்சு அமெரிக்காக்குள்ளே போயிருக்காரு. அதன் பிறகு வந்து அவர் தாய்நாட்டுக்கு திரும்பிட்டார், இந்தியா திரும்பிட்டார். இது தொடர்பாக அவரும் வந்து முகவர்கள் மீது வந்து குற்றச்சாட்டை வந்து இந்தியாவில் வந்து முன் வச்சிருக்காரு. இப்படி இந்த கழுதை பாதை வழியாக எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் இந்தியர்கள் பயணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா, லண்டன், அதாவது யூகே, அதே போன்று கனடா உள்ளிட்ட நாடுகளுக்கு வந்து கழுதை பாதை வழியாக பயணம் செய்கிறதா சொல்லப்படுது. குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா, குஜராத்தை சேர்ந்த அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் வந்து இந்த கழுதை பாதை வழியாக பயணிக்கிறத வந்து அதிகமாக வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. குறைந்தபட்சமாக அமெரிக்கா போகிறதுக்கு வந்து சராசரியாக வந்து 15லேருந்து 40 லட்சம் ரூபாய் வரையும் முகவர்கள்ட்ட கொடுத்து செலவு செஞ்சு இவங்க வந்து போகிறாங்க. அதிகபட்சமாக 70 லட்சம் ரூபாய் வரையும் செலவாகிறதாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ பணம் அதிகமாக கொடுக்குறாங்களோ அதுவளோக்கு எவ்வளோ வந்து சிக்கல் குறைவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே அந்த கழுதை பாதையில் போகிறது அப்படிங்கிறது பயங்கர சிக்கலுக்கு உள்ளான ஒரு விஷயமா இருக்குது. ஒன்று பணம் சார்ந்த விஷயம், அதிக பணம் செலவு செஞ்சு தான் போகிறாங்க அப்படிங்கிறதாலும் உயிருக்கு ஆபத்தானதாகவும் இருக்குது. ஆனாலும் இப்போ பணம் அதிகமாக செலவு செஞ்சு போகும்போது சிக்கல்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத அங்கே போகக்கூடிய அந்த அது தொடர்பான தரவுகள் வந்து சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த கழுதை பாதையில் வந்து ஃபர்ஸ்ட் லெக் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் லெக் கண்ட்ரிஸ் சில நாடுகளை வந்து குறிப்பிடுறாங்க. அதாவது லத்தீன் அமெரிக்க நாடுகளை தான் வந்து மையமாக வச்சுருக்காங்க. ஈக்வடார், பொலிவியா, கயானா, பிரேசில் போன்ற நாடுகள் தான் வந்து முதல்ல இங்கேருந்து இந்தியாவிலேருந்து போகக்கூடியவங்க போகக்கூடிய இடமா இருக்குது. எதனால் அப்படின்னா அங்கே போகிறது அப்படிங்கிறது சுலபமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த நாடுகள் வந்து இந்தியாவிலேருந்து வரக்கூடிய நபர்களுக்கு சுற்றுலா விசா அப்படிங்கிறது அங்கே எளிதாக கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய முகவர்களுக்கு அங்கே உதவி செய்கிறதுக்கான ஆட்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நாடுகளில் வந்து அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் சட்டவிரோதமான இந்த விஷயங்களுக்கு வந்து உதவி செய்கிறதா சொல்லப்படுது. இதன் காரணமாக இந்த லத்தீன் அமெரிக்க நாடுகளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. முதல் படியாக அந்த நாடுகளுக்கு போகிறாங்க. ஒருவேளை இது இல்லை அப்படின்னா அல்டர்னேட் ரூட்டாக எந்த விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா துபாயிலேருந்து மெக்சிகோக்கு நேராக போகக்கூடிய ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் கைதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால் வந்து பெரும்பாலும் வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகளை தான் வந்து கழுதை பாதைக்காக வந்து பயன்படுத்துறத வழக்கமாக வச்சுருக்காங்க சட்டவிரோதமாக போகக்கூடிய கும்பல். அந்த வகையில் வந்து கொலம்பியா நாடுக்கு பொறுத்தளவுக்கு கொலம்பியாவுக்கு அடுத்தது பனாமா காடுகள் இருக்குது. இந்த பனாமா காடுகளை கடக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் இந்த கழுதை பாதை வழியாக போகும்பொழுது. அது வந்து பயங்கர மோசமான இரு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு காடு, பயங்கர மோசமான காடு. அந்த காட்டுக்குள்ளே போகும்பொழுது தண்ணீர் கிடைக்காது. நல்ல தண்ணி, குடி தண்ணீர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. தண்ணீர் இல்லாமல் தான் போகணும். காட்டு விலங்குகள் இருக்கும், அதனுடைய தாக்குதல் அச்சுறுத்தல் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த சட்டவிரோத கும்பல் தாக்குதல்களும் இருக்கும். அதாவது இப்படி வரக்கூடிய நபர்களை பிடிச்சு பிணை கைதியாக வச்சுக்கிட்டு பணத்தை கேட்டு மிரட்டக்கூடிய கும்பல்கள், இந்த கும்பல்கிட்ட தான் பல்வீந்தர் சிங் வந்து சிக்கியிருந்ததை நம்ம பார்த்துருந்தோம். இப்படி இந்த கும்பல் தாக்குதலும் இருக்கும். இதையெல்லாம் கடந்து தான் வந்து அவங்க போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்படி இல்லை வேறு பாதை வேணும், இந்த காடை கடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது, இதை விட கொஞ்சம் சுலபமாக வேணும் அப்படின்னா சான் ஆண்ட்ரஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியிலிருந்து மீனவர்கள் மூலயமா வந்து அவங்க வந்து மெக்சிகோ சென்றடைகிறாங்க. கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் கடந்து மீனவர்கள் மூலயமா படகு மூலயமா வந்து மெக்சிகோ சென்றடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இப்போ இந்த மெக்சிகோக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வந்து 3140 கிலோமீட்டர் அந்த எல்லை வந்து பகிரப்படுது. அந்த எல்லையில வந்து கம்பி வேலி போடப்பட்டிருக்கு, ஃபென்ஸ். அதை கடந்து தான் வந்து அமெரிக்காக்குள்ள வந்து நுழையக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இப்படி இருக்கும்போது ரியோ கிராண்டே அப்படிங்கிற ஒரு ஆறு இந்த இடையில இருக்கு. இந்த ஆறை வந்து கண்டிப்பாக கடந்தாகணும். அந்த ஆறும் வந்து மோசமான ஆறு. அந்த ஆறை கடக்கிறது அப்படிங்கிறது சுலபமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி அந்த ஒன்று அந்த வேலியை கடந்து போகணும். அந்த வேலியை கடக்கணும்னா ஆற்றையும் கடந்து போகணும். அது அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கடல் வழிப்பாதை வழியாகவும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இதையெல்லாம் கடந்தும் போகும்போது அங்கே வந்து கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. இப்படி தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு நிலையில தான் அமெரிக்கா வந்து இது போன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. குறிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்து பதவியேற்ற பிறகு கடுமையான கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சாரு. சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை வந்து அமல்படுத்தி இருக்காரு. இந்த நிலையில தான் இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வந்து ஒரு தகவல்கள் பகிர்ந்திருக்காரு. அதாவது கடந்த ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு 1563 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது சட்டவிரோதமாக குடியேறக்கூடிய நபர்கள் வந்து நாடு கடத்தப்படுகிறார்கள், அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. அந்த வகையில் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு 1500க்கும் மேற்பட்டோர் நாடு கடத்தப்பட்டிருக்கார்கள். இது வந்து 2021ஆம் ஆண்டு காலகட்டத்தினுடைய கணக்கெடுப்பு படி பார்த்தோம்னா 805 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. 2022ஆம் ஆண்டுல 862 பேர் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. 2023ஆம் ஆண்டுல 670 பேரும், 2024ஆம் ஆண்டு கடந்த ஆண்டுல வந்து 1368 பேரும் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கிய தகவலாக இருக்குது, அதிகாரப்பூர்வமான தகவலாகவும் இருக்குது. இப்போ இந்த நிலையில தான் இங்கே செயல்படக்கூடிய இந்த முகவர்களுக்கு எதிராக என்ஐஏ வந்து கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரதா சொல்லப்படுது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக டெல்லியில வந்து 2 முகவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கிய தகவலாக இருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.